தான் இருபது நிமிஷம் தொடர்ந்து எங்களுக்கு ஃபீட் பண்ணக்கூடிய நிலைமை காணப்படும். அப்படி இல்லாட்டி அந்த பிள்ளை ஃபீட் பண்றதை உடச்சு உடச்சு தான் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் காணப்படுது. ஸோ அப்ப இதுல வெளியிலேருந்து பாக்குறாங்களுக்கு எப்படி விளங்கும்? உம்மா வந்து தாய் வந்து தன்னோட பிள்ளைய கணக்கெடுக்கிறாங்க இல்ல, ஆஹ் புள்ள அல புள்ள அழுகிற நேரம் பார்த்துட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்ற அந்த கமெண்ட்ஸை தான் அவங்க தருவாங்க. அப்ப இங்கன ஹஸ்பண்ட் கூட இருந்தா இல்லாட்டி ஹஸ்பண்டுக்கு இந்த நியூஸ் போனா ஹஸ்பண்ட் எப்படி ரியாக்ட் பண்ணணும்? எப்படி ரியாக்ட் பொதுவா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? என்ன நீ புள்ள அழல பார்த்துட்டு இருக்கிறியாம், ஆஹ் ஏ ஃபீட் பண்ணா என்ன, பால் கொடுக்கலாம் தானே அப்படின்ற ஒரு கமெண்ட் வந்துச்சுன்னு சொன்னா என்ன நடக்கும்? கொஞ்சம் யோசிங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் உங்களோட உங்களோட லைஃப்ல வந்திருந்து உங்களோட ஒய்ஃபோட அந்த சுச்சுவேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க. அந்த டைம்ல நீ என்ன ஃபீல் பண்ண, நான் இப்படி சில நேரம் நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு அவங்கள்ட்ட கேளுங்க. ரைட்? ஸோ டோட்டலாவே அவங்க டவுன் ஆகுவாங்க. ஏண்டா தாயை விட உலகத்துல பாசமான ஆட்கள் யாரும் இல்லையே தண்டை புள்ளையோடனா.
அவங்க.
அப்ப அந்த தாய் யோசிப்பா, என்ன இவங்க நான் என்னமோ புள்ளைய வந்து கொடுமைப்படுத்துற மாதிரி கதைக்கிறாங்கல்லேந்து அவங்க வந்து இந்த சைக்காலஜிக்கலி டவுன் ஆக ஆரம்பிப்பாங்க. பட் அவங்க செய்யறது ஒரு மெத்தடாலஜியில அவங்க டாக்டர் கைடன்ஸுக்கே தானே அவங்க இயங்குவாங்க. பட் இதை வந்து பெரிய ஆக்களுக்கு வயசு போன ஆக்களுக்கு எங்களுக்கு விளங்கப்படுத்த இயலாம். இப்ப எங்க வீட்டுல உம்மார்கள் இருந்தா அவங்களுக்கு வந்து இதை சொல்லி விளங்கப்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன் காணப்படாது. அப்படி இருந்தா you are gifted. அப்படி அவங்களை விளங்கப்படுத்தி அவங்கள விளங்கப்படுத்தினா அவங்க விளங்குவாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தா அவங்கள விளங்கப்படுத்தினா ஓகே ஃபைன். அப்படி இல்லை இதை தொடர்ந்தே கமெண்ட்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறேன்னு சொன்னா அந்த தாய் அவங்களோட வைஃப் இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகுவாங்க. அப்ப இந்த சந்தர்ப்பத்துல தாய்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக யார் இருக்கணும்? ஹஸ்பண்ட் இருக்கணும். ஹஸ்பண்ட் வந்து ஆஹ் உம் அப்படி கமெண்ட் பண்ற ஆக்கள் கிட்ட விளக்கம் கொடுக்கிற நபராக இருக்கணும். தண்ட வைஃபோட சைட்ல ஸ்டாண்ட் பண்ற ஒரு நபராக காணப்படணும். ஆஹ் ஹஸ்பண்டும் சேர்ந்து கொண்டு பிளேம் தாயை பிளேம் பண்ற ஒரு நபராக இருந்தால் இந்த டிப்ரெஷன் என்ற விஷயம் அவசரமாக உங்களோட ஒய்ஃபை ஒய்ஃபு கிட்ட வந்து சேரும். அது உங்களோட பிள்ளையையும் பாதிக்கும்ன்ற விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே முக்கியமான முக்கியமான பாயிண்ட் தான், உங்களோட ஒய்ஃபை விட உங்களோட புள்ளையோட மேல இரக்கமானாக்கள் யாரும் இல்லை. ஸோ புள்ளையோட விஷயத்துல உங்களோட வைஃப் ஒரு முடிவு எடுக்கிறாண்டா அவ ஹண்ட்ரட் டைம்ஸ் அதை யோசிச்சுட்டு தான் ஒரு முடிவு எடுப்பா. அந்த முடிவுல நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு நபராக இருங்க. மேபி உங்களுக்கு அந்த விஷயம் வந்து விளங்கல, உங்களுக்கு அந்த விஷயத்துல தெளிவு இல்லாட்டி உட்கார்ந்து நிதானமா கதைங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க, அதுக்கு பிறகு ஒரு முடிவெடுங்க. இன்னொருத்தர் சொல்றாங்க இன்னொருத்தர் அப்படி செஞ்சாங்கன்ற பழிக்கு எங்கட பிள்ளைக்கு நாங்க அதை வந்து அப்ளை பண்ண தேவையில்ல, எங்கட வைஃப் அதை செய்ய தேவையில்லன்ற விஷயத்துல தெளிவா இருங்க.
ஸோ இந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயங்கள் தான் இந்த விஷயங்கள். பட் அந்த டைம்ல இருக்கிற அந்த சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ்னால உங்களோட ஒய்ஃபுக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய ஆஹ், தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களாக காணப்படும். அப்படி நிறைய விஷயங்கள் வரும். இந்த ஆஹ், இந்த ஃபீடிங் டைம் பிரச்சனை, அடுத்தது இந்த பேம்பஸ் பாவிக்கிறது, அடுத்தது ஆஹ், வேற பால்மாக்கள் யூஸ் பண்ற விடயங்கள், அப்படி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. பே இப்படி பேச போனா எக்கச்சக்கமா ஆஹ், பேசிக்கொண்டே போகலாம். ஸோ எல்லா விஷயத்துலையும் நான் சொன்ன மாதிரி உங்களோட வைஃப் சைடில் நீங்கள் நில்லுங்க. அவங்களோட முடிவுகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட முடிவுகளை மதிங்க. உம் அப்படி நடந்தாலே அவங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கலி பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு பலமாக நீங்கள் தான் இருப்பீங்க. ஸோ அவங்களோட எல்லா நீட்ஸுமே, உளவியல் சம்மந்தமாக எல்லா நீட்ஸுமே உங்களோட இந்த சப்போர்ட்டால், உங்களோட இந்த லவ்வால், உங்களோட இந்த அட்டென்ஷனால் ஃபுல்ஃபில் ஆகும்.